குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Aksara Annamalai நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் டிஎன்ஏ பிரசன்னம் மற்றும் வேத ஜோதிட சுப்ரஜா சுரேஷ்குமார். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாத பலன்கள். ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். வருடத்துல மாறும், 2.5 வருடத்துல மாறும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில கிரகங்கள் அதோடைய தாக்கத்தையும், அது எந்தெந்த இடத்துல பார்வை செலுத்துது, என்ன மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய லைஃப்ல ஒரு மாற்றத்தை தரும், அந்த மாற்றம் நல்லதா இல்ல நமக்கு அது கொஞ்சம் பாதகம் செய்யுமா, இல்ல நம்ம நினைக்கக்கூடிய மாற்றங்களுக்கு அது உதவுமா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த மாசத்துல தை மாதம் அப்படிங்கறதுலே உங்களுக்கு தெரியும். ஸோ லாஸ்ட் மந்த்ல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் மகரத்துல இருந்து, ஸோ மகரத்துல இருந்து அந்த சூரியன் வந்து சஞ்சாரம் செஞ்சிருக்கிறனால சோ கூட என்ன மாதிரியான கிரகங்கள் சேர்ந்திருந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது ஒவ்வொரு ராசிக்கும். சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா February மாதம் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம 1 இருந்து 30 or 31 நம்ம வந்து இது பண்ணுவோம். இப்ப தமிழ் மாதத்துல வந்து மிட் ஆஃப் the மந்த்ல இருந்து தான் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஸோ அந்த வகையில சோ சூரியன் வந்து மகரத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ மகரத்துல என்ன மாதிரியான கிரகங்கள் இப்ப கோச்சாரத்துல இருக்கு அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய். செவ்வாய் இந்த இடத்துல உச்சமா இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல வந்து இந்த கிரகங்கள் எந்தெந்த டேட்ல அடுத்தடுத்த வீடுகளுக்கு போகுது அப்படிங்கறதையும் நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி காலபுருஷனுடைய 12ஆம் வீட்டுல சனி இருக்காங்க. காலபுருஷனுடைய 3ஆம் இடத்துல குரு வக்ரமா இருக்காரு. 5ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துல ராகு. சோ இதெல்லாமே நமக்கு தெரியும். சோ இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் எந்த இடத்துல இருந்து அந்த மாற்றம் வந்து, சோ February 4ஆம் தேதி புதன் ராகுவோட இணைகிறார். சோ February 6ஆம் தேதி சுக்கிரன் வந்து ராகுவோட பெயர்ச்சி ஆகிறார். அடுத்ததா வந்து February 12க்கு மேல சூரியன் ராகுவோட இணைகிறார். February 24க்கு மேல செவ்வாய் ராகு. சோ மகரத்திலிருந்து கும்பத்துக்கு இவங்க எல்லாம் வந்து திரும்பவும் ராகுவோட இணைகிறாங்க. சோ என்ன மாதிரியான விஷயங்கள், தாக்கங்கள் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத இந்த February மாத பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசி மற்றும் லக்னக்காரர்களுடைய February மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது அப்பாடா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நமக்கு ஏதோ ஓரளவுக்கு நல்லது நடக்குதா அப்படின்ட்டு யோசிக்கக்கூடிய ஒரு தருணம் கன்னி லக்னக்காரர்களுக்கு இப்போ இருக்க. சனியோட பார்வைகள் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலுமே முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க கடைபிடிக்கணும். ஏன்னா 2 குரியன் 5ஆம் இடத்துல இருக்காரு. அப்படிங்கிற பட்சத்துல வந்து பொதுவா பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு பிளான் பண்றீங்கன்னா அது வெளியே சொல்லவே கூடாது. ஏன்னா செவ்வாய் இருக்காங்க, சூரியன் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த இடத்துல வந்து அப்படியே லாஸ் ஆயிடும்.
உங்களுடைய முக்கியமான விஷயம் இப்போ நீங்க என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஏதாவது ஒரு பிளான் பண்றீங்க, ஒரு பிஸ்னஸ்லயா இருக்கட்டும், இல்லை ஒரு லேண்ட் வாங்குறீங்க, ஒரு நகை வாங்குறீங்க, ஒரு புதுசா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல ஒரு முயற்சி பண்ணும்போது கப்பு சிப்புன்னு அமைதியா இருக்கணும். அந்த பிளானை நீங்க வெளியே சொன்னீங்க அப்படின்னா அது நடக்காது. கன்னி ராசிக்காரங்க, லக்னக்காரங்க இதை கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ குடும்ப ரீதியான ஒரு பொறுப்புகளா இருக்கட்டும், லாப ரீதியான ஒரு பொறுப்புகளா இருக்கட்டும், அண்ட் உங்களுடைய அதிர்ஷ்டமா இருக்கட்டும், எல்லாமே இப்போ வந்து 5ஆம் இடத்துல இருக்கு. ஸோ இப்போ எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும். அடுத்ததான் வந்து எங்க போறாரு? 6ஆம் இடத்துக்கு போறாரு. ஏற்கனவே 6ல ராகு வந்து இப்போ நல்லா சூப்பரா வந்து உங்களை வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்கோம் ராகு அந்த இடத்துல இருந்துட்டு. ஸோ 6ல பாவி மறையிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து ராகு அந்த இடத்துல அதோட இம்பாக்ட் கொடுத்துதான் தீரும். ஸோ 6ல ராகு இருந்தா ஒரு சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் கொடுப்பாரு. ஹெல்த் நல்லா இருக்கு அப்படின்னா வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் ஏறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் கொடுப்பாரு. இல்ல அந்த விஷயத்த கொடுக்கல அப்படின்னா நீங்க வேலைக்கு போற இடமா இருந்தாலும், இல்ல உங்களுடைய வேலையாட்களா இருக்கட்டும், நீங்க உங்களோட ஸ்டாஃபா இருக்கட்டும், ஏதாவது ஒரு பிரச்சனைய கண்டிப்பா இந்த கன்னி லக்னக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல கொடுப்பாரு. அப்போ எல்லா கிரகங்களும் வந்து அடுத்தது வந்து கும்ப வீட்டுக்கு வந்து பெயர்ச்சி ஆகும்போது அந்த இடத்துல ஆல்ரெடி ராகு பிரச்சனை கொடுக்குறாரு. அப்ப குடும்பத்துல, வருமானத்துல, அதுக்கப்புறம் லாபம், அதுக்கப்புறம் உங்களோட அதிர்ஷ்டம் எல்லாம் அந்த இடத்துல போய் உட்காரும்போது என்ன இருக்கும்? ஸோ ராகு அந்த இடத்த எப்பவுமே பெருகி பெருகி கொடுப்பாரு. அப்புறம் அந்த பிரச்சனையை பெருக்குவார். ஸோ இந்த அளவுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா எந்த ஒரு முடிவும் நிதானமா யோசிச்சு செயல்பட்டு நீங்க அதை ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ என்ன மாதிரியான ஒரு பரிகாரங்கள் நீங்க பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா, சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? ஏன்னா 2ஆம் இடம் சுக்கிரன், ஸ்வீட்ஸ் அப்படின்னு சொல்ற நோயாளிகள், சுகர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து நீங்க மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையில இருந்து, இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு ஒரு விடிவு காலம் கண்டிப்பா வரும். ஸோ இப்போ வந்து February மாசத்தோட ராசி லக்னக்காரர்களோட என்ன மாதிரியான கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, என்ன மாதிரியான தாக்கங்கள் நம்ம லைஃப்ல நடக்குது அப்படிங்கிறத நீங்க கேட்டிருப்பீங்க. நான் சொன்ன அந்த பரிகாரங்கள் எல்லாமே நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பொது பலன்கள் தான். எல்லாருமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவீங்க, என்ன இப்படி சொல்றீங்க, அப்படி சொல்றீங்க, என் வாழ்க்கையில வந்து இன்னும் பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வந்து வெரிஃபை பண்ணுங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் எல்லாருக்குமே நன்மை செய்யும் சொல்ல முடியாது, தீமை செய்யும் சொல்ல முடியாது. நான் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் அப்படிங்கறதுனால நல்லா கிரகங்களை வந்து நல்லா அலசி ஆராய்ந்து இந்த தசா புக்தியில உங்களுக்கு யார் உங்களுக்கு ஃபேவரா பண்றாங்க, எந்த ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணணும், என்ன மாதிரியான சில ஒரு சூட்சம பரிகாரம் தான். நீங்க வந்து இதை செலவு பண்ணுங்க, அதை செலவு பண்ணுங்க, இன்னைக்கு வரைக்கும் என் கிளைண்ட்டுக்கு நான் சொன்னதே கிடையாது. சூட்சமமான வாழ்வியல் பரிகாரங்கள் சொன்னாலே அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எத்தனை கோவில் போனாலுமே எனக்கு எதுவுமே சரியாகல, எதை தான் நம்புறதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிறத ஃப்ரஸ்ட்ரேஷன் மைண்ட்ல இருப்பாங்க. பரிகாரம் பண்ணாலுமே அந்த பரிகாரம் நடக்கிறதுக்குமே அந்த ஒரு பரிகாரங்கள் செய்யணும்.
இதெல்லாமே வந்து கேட்கும் போது புதுசா இருக்கும், எவ்வளவோ பண்ணியாச்சுங்கிற அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், இனி யார் சொல்லி நம்ம கேட்கறதுங்கிறது இருக்கும். கரெக்டா அந்த கிரகத்தை நம்ம வந்து நட்சத்திரத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து February மாசத்தோட ராசி லக்னக்காரர்களோட என்ன மாதிரியான கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, என்ன மாதிரியான தாக்கங்கள் நம்ம லைஃப்ல நடக்குது அப்படிங்கிறத நீங்க கேட்டிருப்பீங்க. நான் சொன்ன அந்த பரிகாரங்கள் எல்லாமே நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பொது பலன்கள் தான். எல்லாருமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவீங்க, என்ன இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க, என் வாழ்க்கையில வந்து இன்னும் பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வந்து வெரிஃபை பண்ணுங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் எல்லாருக்குமே நன்மை செய்யும் சொல்ல முடியாது, தீமை செய்யும் சொல்ல முடியாது. நான் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் அப்படிங்கறதுனால நல்லா கிரகங்களை வந்து நல்லா அலசி ஆராய்ந்து இந்த தசா புக்தியில உங்களுக்கு யார் உங்களுக்கு ஃபேவரா பண்றாங்க, எந்த ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணணும், என்ன மாதிரியான சில ஒரு சூட்சம பரிகாரம் தான். நீங்க வந்து இதை செலவு பண்ணுங்க அதை செலவு பண்ணுங்க இன்னைக்கு வரைக்கும் என் கிளைண்ட்டுக்கு நான் சொன்னதே கிடையாது. சூட்சமமான வாழ்வியல் பரிகாரங்கள் சொன்னாலே அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எத்தனை கோவில் போனாலுமே எனக்கு எதுவுமே சரியாகல, எதை தான் நம்புறதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிறத ஃப்ரஸ்ட்ரேஷன் மைண்ட்ல இருப்பாங்க. பரிகாரம் பண்ணாலுமே அந்த பரிகாரம் நடக்கிறதுக்குமே அந்த ஒரு பரிகாரங்கள் செய்யணும். இதெல்லாமே வந்து கேட்கும் போது புதுசா இருக்கும், எவ்வளவோ பண்ணியாச்சுங்கிற அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், இனி யார் சொல்லி நம்ம கேட்கறதுங்கிறது இருக்கும். கரெக்டா அந்த கிரகத்தை நம்ம வந்து நட்சத்திரத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ கண்டிப்பா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய ஹாரோஸ்கோப், அதாவது உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வெரிஃபை பண்ணுங்க. கண்டிப்பா எங்கனால முடிந்த எல்லாமே உங்களுக்கு நாங்க சொல்லி உங்களோட ப்ராப்ளமை எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அதற்கான வாழ்வியல் பரிகாரங்கள் சொல்லும் போது எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி எல்லாமே நிர்ணயிப்பது நம்மளுடைய கடவுள், நம்மளுடைய விதிகள் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த விதியை மதியால் வென்று நம்மளுடைய பிரச்சனைகளை சரி பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பரிகாரங்கள் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே நான் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 2026 February matham kanni ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறதுங்கிறது நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில், அறிவியல் சார்ந்த முறையில் நம்ம எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளாம் போகாமல், மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல், ஒரு ஒரு கிரகம் எப்படி இருக்குது, எது மாதிரி ஒரு கர்ம தாக்கத்தை நமக்கு கொடுக்க போகிறது, நம்ம ராசி அடிப்படையிலான பொதுவான பலன் எப்படி இருக்குது, ஆண்டு கிரகங்கள் எப்படி இருக்குது, மாத கிரகங்கள் எப்படி இருக்குது, பெயர்ச்சி அந்த February matham நடக்கக்கூடிய சில கிரகத்தினால பெயர்ச்சிகள் நமக்கு எது மாதிரி ஒரு தாக்கத்தை, எது மாதிரி ஒரு டைரக்ஷன் நம்மளோட வாழ்க்கையை வந்து கொண்டு போகக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறத நம்ம கொஞ்சம் துல்லியமாக பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, கன்னிராசிக்கு 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார், 7ஆம் இடத்துல சனி இருக்கிறார்.
அதே சமயத்தில் ராகு 6ஆம் இடத்திலும் கேது 12ஆம் இடத்திலும் நீடித்திருக்கிறார்கள். சரி, இப்போ ராசி அதிபதியாகிய புதன் வந்து மாத ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல செவ்வாயோட சுக்கிரனோட சூரியனோட சேர்ந்திருக்காங்க. இரண்டாவது வாரத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா புதன் 6ஆம் இடத்துக்கு, அதுக்கப்புறம் சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு, அதுக்கப்புறம் சூரியன் 6ஆம் இடத்துக்கு, அதுக்கப்புறம் செவ்வாய் 5லிருந்து 6ஆம் இடத்துக்கு மாறுகிறார்கள். ஸோ இந்த 5 to 6 transfer வந்து 4 மாத கிரகத்தோட அமைப்பும் மாதத்தின் first week, second week, third வீக்கில் அமையுது. 6ஆம் இடத்துல போனாலும் குருவின் பார்வை பெறுகிறார், ராகுவோட சேர்ந்தாலும் குருவின் பார்வை பெறுகிறாருங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ இது மாதிரி ஒரு அமைப்பு எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து கடந்த ஒரு 6 மாசமாவே சனி எப்போ 7ஆம் இடத்துக்கு வந்து கண்டக சனியாக இருக்குதோ அதிலிருந்தே பார்த்தீங்கன்னா நிறையா டென்ஷன், வேலையில் இருக்கிறவங்க, தொழிலில் இருக்கிறவங்க, வியாபாரம் படிக்கிறவங்க எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்காமல் ஒர்க் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராசியை செவ்வாய் பார்க்குற, சாரி ராசியை வந்து சனி பார்க்குறாரு இல்லையா? ஸோ கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்பில் நம்ம டெய்லி அன்றாட வாழ்க்கையில் மீட் பண்ணுறவங்க விஷயத்தில் எல்லாத்துலேயுமே நிறையா சிக்கல்கள், நிறையா போராட்டங்கள், நிறையா அதில் வந்து போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கொஞ்சம் ஆக்டிவாக ஓடிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள். எப்படின்னா பண விஷயம் எதிர்பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கிறது, ஒரு லோன் மூலமாக ஒரு வண்டி வாகனத்தை வாங்குறது, வியாபாரத்தை அதிகப்படுத்துறது, ஒரு டாப் அப் லோன் போகிறது, ஒரு வெளிநாடு விஷயமாக ஒரு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய செலவுகள் செய்து அது மூலமாக சில ஆதாயம் பெறுவது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு புது கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, புதிய ஒரு ஒரு ஜாப் ஆர்டர் கிடைக்கிறது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது. அது மாதிரி கொஞ்சம் நம்ம வட்டாரத்துலேருந்து வெளியில் போகக்கூடிய அமைப்புகள், நம்ம அப்படியே நம்ம இருக்கிற கேஷ் வச்சு பண்ணாமல் கொஞ்சம் அடுத்த லெவல் போகிறது, எக்ஸ்பான்ஷன் போகிறது, அந்நிய சர்க்கிள்குள்ளே போகிறது, கொஞ்சம் நம்மளுடைய ரிலேஷன்ஷிப், நம்மளோட அணுகுமுறை, நம்மளுடைய நெட்வொர்க்கிங்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் அது மாதிரி தசாபுக்தியில் போய் கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு காட்டுது. அதே சமயத்தில் சீனியர் சிட்டிசன் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா 6ஆம் இடத்துல செவ்வாய், சூரியன் இதெல்லாம் போகிறது பார்த்திங்கன்னா உடல் உபாதைகள் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தது இப்போ கொஞ்சம் சிக்கலாகுது, கொஞ்சம் ரிலாப்ஸ் ஆகுது, முதலான சில பிரச்சனைகள் ரிலாப்ஸ் ஆகுது, கொஞ்சம் அலர்ஜி ஆகுது. அது மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் வந்து அதுக்கப்புறம் நம்ம நீங்கிற மாதிரி கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணி நீங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ உடல் அமைப்புகள், உடல் உபாதைகள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஃபினான்ஷியல் விஷயங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். தேவையான கடன் மட்டும் எடுக்கணும், தேவையற்ற கடனை எடுக்க வேண்டியதில்லை. ஒரு லக்ஸூரியான செலவுக்கோ ஒரு இன்டல்ஜ் ஆகிறதுக்கோ நம்ம வந்து செலவுகள் பண்ணாமல் தேவையான விஷயத்துக்கு மட்டும் செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள் முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி February மாதம் மிடிலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சில வெளிநாடு போகணும், வெளிநாடு வாய்ப்புகள், ஹையர் ஸ்டடீஸ்க்காக, வேலை விஷயமாக விசா எடுத்து போகணுங்க எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கை ஈஸியாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா சூரியனே 6க்கு வந்து 12ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகும் பொழுது டக்குன்னு நம்ம கிளிக் ஆகிற அமைப்புகள், ஊர் விட்டு ஊர் போகிறது, ப்ரொமோஷன் ஆகி வேறு இடம் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, இதெல்லாமே February மாதம் மிடிலுக்கு அப்புறம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, போஸ்டிங்கில் இருக்கிறவங்க, கான்ட்ராக்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு பெர்மனெண்ட்டாக ஆகிறது, ஜாப் மாறி இடம் மாறுறது, படிப்புக்காக ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்காக ஒரு இடம் மாறுறது, அது மாதிரி நிறைய மாற்றங்கள் நிறைந்த ஒரு அமைப்பாக கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து கன்னிராசிக்கு ஒரு மிக்சடான ஒரு பலன்கள் இருக்கிறனால கொஞ்சம் எந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீர ஆலோசனை செய்து, ஏன்னா ஜனவரி மாதம் 20ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் 5ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன்லாம் போய் சில கேலிப்பு விஷயத்துக்காகவும் சில சந்தோஷமான சில விஷயத்துக்காகவும் சில பிரச்சனைகள் எதிர்கொண்டு இருக்கக்கூடிய, சில எதிர்ப்புகளை எதிர்கொண்டு இருக்கக்கூடிய, அது மாதிரி நம்ம மனசுக்கு இதமான ஒரு விஷயத்துக்காக சில செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் மாறி கொஞ்சம் அடுத்த லெவல் ஆஃப் முயற்சிகள், அடுத்த லெவல் ஆஃப் டிரான்சிஷன் அப்படிலாம் வந்து கிடைக்கும். சில பேர்த்துக்கு காதல் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வந்துட்டு அப்புறம் நீங்களாம் எதிர்பாலினத்தோடு பழகுறப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பழகுங்க. கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் ஒரு விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரிக்ஷன், சில கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகலாம். அது மாதிரி சில மிக்சடான விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா ராசி அதிபதியோடையே அட்டமாதிபதி செவ்வாயும் சேர்ந்து கொண்டிருக்கிறார் இல்லையா? ஸோ அதனால் 100% சாட்டிஸ்ஃபேக்ஷனோட 100% ரிலாக்ஸாக இருக்க முடியாமல் கொஞ்சம் அலட்டிக்க வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் தியானம், யோகா அது மாதிரி செஞ்சு வாழ்க்கையில் கொஞ்சம் நம்ம டென்ஷன் ஆகாமல் செய்ய வேண்டிய நம்ம கையில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதுக்கு மட்டும் கவலைப்பட்டு இல்லாத விஷயத்துக்கு ஓவர் திங்கிங் பண்ணி கவலைப்படாமல் அப்படியே போனீங்கன்னா கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் நினச்ச பிளானுக்கு தகுந்த மாதிரி ஒரு அமைப்புகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. திட்டமிட்ட பிரகாரம் விஷயங்கள் நடக்கும். ஸோ கொஞ்சம் பொறுமையை தேவை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். மற்றபடி 10ஆம் இடத்துல இருக்கிற குரு 2ஆம் இடத்தை பார்க்கறனால பண விஷயத்துக்கு பிரச்சனை வராது, குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்காது. என்ன உறவுகள் குடும்பமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சில முதல் மாதிரி நம்ம உறவாட முடியல, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கே நமக்கு டைம் இல்லை, அதிகமான வேலை பளு அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை அப்படியே கண்டினியூ ஆகும். ஸோ அப்பப்போ நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்க நீங்கள் டைம் ஒதுக்கணுங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுதான் ஓரளவுக்கு பொதுவான ஒரு அமைப்பு. இது வந்து பொதுவான ஒரு கிரகம், ஆண்டு கிரகம், மாத கிரகத்தை வைத்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு கன்னிராசிக்கு இருக்குதே ஒழிய உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து எது மாற ஒரு அமைப்பு வந்திருக்கிறதை வைத்து தான் எது மாற ஒரு ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்குது, லாங் டேர்ம் எப்படி இருக்குது, அடுத்த வருடம் எப்படி இருக்குதுங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை திருக்கணித பஞ்சாங்கம் கம்ப்யூட்டரைஸில் போட்டு நம்ம பார்க்கும் பொழுது இப்போ சொன்ன கோச்சார் அமைப்பும் தசாபுக்திகள், நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு என்ன தசைகள் போகுது, ராசி கன்னி ராசியாக இருந்தாலும் லக்னம் என்ன, என்ன மாதிரி கிரகத்தின் திசை போகுது, என்ன காம்பினேஷன் இருக்குது, கிரகங்கள் எப்படி உங்கள் ஜாதகத்தில் வந்து படர்ந்துருக்கு, எந்த மாதிரி நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து வைத்து ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம் இருக்கா, குருவின் பார்வை இருக்கா, எது மாதிரி ஒரு வலிமையை கொடுக்குது, எந்த ஆதிபத்தியம் போய் கொண்டிருக்கிறதுங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து இப்போ நம்ம சொன்ன பொது பலனையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது யோகமான தசைகள் போகும் டைமில் நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாகவும், ஒரு சுமாரான தசைகள் போகும் பொழுது நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் சும்மா அதிகமாகவும் நீங்கள் பார்க்கலாம் வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மாதத்தில். இதுதான் வந்து சயின்டிஃபிக் வேதிக் அடிப்படையில் நம்மளுடைய கர்மா எப்படி செயல்படுதுங்கிற ஒரு கன்னிராசிக்கான ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் நாம் தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை திட்டமிட்டு வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.